கொடுமை. சாதனையை பேசி வருவார்கள். தாலிக்கு தங்கம் கொடுத்தோம், சாதனை. குடிக்க வச்சு 2 லட்சம் பேரை கொண்டு தாலி அறுத்தோம், சாதனை. குண்டு போட்டு கொண்டாண்டா சிங்களம் எங்களை, படுகொலை. குடிக்க வச்சு கொன்னீங்கடா, அதுவும் படுகொலை. அது சிங்களவன், இவங்க எங்களவன். எங்களை கைவிட்டுச்சு உலக நாடுகள். என் தலைவன் அன்னைக்கே சொல்லிட்டார், உலகில் நமக்கென்று ஆதரவு குரல் கொடுக்கவோ ஆதரவு கரம் நீட்டவோ யாருமற்ற நிலையில் தனித்து விடப்பட்ட தேசியத்தின் மக்கள். நமக்கென்று எவனும் இல்லை நம்மை தவிர. தமிழ் தேசிய இனம் என்று விடுதலை பெறும். அது என்றைக்கு ஓர்மை ஒற்றுமைப்படுகிறதோ அன்றுதான் அரசியல் வலிமையை பெறும். சாதி சார்ந்து நின்று ஒருவன் தமிழர் நிலத்தை ஆள்வது சாத்தியமில்லை. மதம் சார்ந்து நின்று ஆள்வது வாழ்வது சாத்தியம் இல்லை. மொழி இனம் சார்ந்து பெரும்படையாக நின்று வென்றால் தான் இந்த நாட்டை ஆள முடியும். அதை உணர்ந்துக்கணும். தேவரெல்லாம் திரண்டு நின்று ஒரு தேவருக்கு ஓட்டு போட்டு நாட்டை ஆள முடியாது. வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லை என்று பிரகடனப்படுத்தி பேரறிவிப்பு செய்து ஒரு வன்னியரை நிறுத்தி ஓட்டு போட்டாலும் நாட்டை ஆள முடியாது. நாடாரெல்லாம் சேர்ந்து நின்றாலும், கோணாரெல்லாம் சேர்ந்து நின்றாலும், பறையரெல்லாம் சேர்ந்து நின்றாலும், தேவேந்திரெல்லாம் சேர்ந்து நின்றாலும் முடியாது. ஆனால் ஒரே வாய்ப்பு தான் அன்பான உலகத்திலே நமக்கு முன்னால் இருக்கிற வாய்ப்பு. மொத்த தமிழனும் சேர்ந்து ஒத்த தமிழனை நிறுத்தினால் அவன் வெல்லலாம், வாழலாம், வாழலாம்.